வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 16 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு அதிகபட்சமாக அவலாஞ்சியில 30 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்த நிலையில, அதாவது 29.5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்த நிலையில இன்றைக்கும் நீலகிரி மற்றும் வால்பாறை பகுதிகளில் மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாளை இன்றைய மழையில் மிகவும் பாதியாக குறைந்துவிடும். பாதி என்பதை விட மிகவும் குறைந்துவிடும் எனலாம். இருவேறு காற்று சுழற்சிகளில் ஒன்று குஜராத் கரையோரம் ஒன்று, மற்றொன்று ஒடிசா கரையோரத்திற்கு வளிமண்டலத்தில். இவையெல்லாம் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு தான் அதிக மழைப்பிடிப்பை கொடுக்கும். ஒடிசா, வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி அப்படியே உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், பீகார், சத்தீஸ்கர் என்று டெல்லி வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். அதே போல குஜராத் கரையில நீடித்துக் கொண்டிருப்பது தொடர்ந்து குஜராத்தோட கரையோர பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் கொஞ்சமாக கேரளாவில், கர்நாடகாவில் தீவிரம் குறையும். இருந்த போதிலும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். தமிழ்நாட்டிலே 18ஆம் தேதி புதன்கிழமை இந்த காற்று முற்றிலுமா திசை மாறிவிடும் என்பதனால தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகரிக்கும். வரக்கூடிய புதன்கிழமையிலிருந்து வெப்பம் அதிகரிக்கும். வெப்பம் அதிகரிக்கும் போது வெப்பச்சலன இடிமழை பொழிவு ஏற்படும், அது உறுதி. வரக்கூடிய 18ஆம் தேதி மாலை இரவிலே கொஞ்சம், அதாவது மாலை மதியத்திலிருந்து மதிய மேற்கு மாவட்டங்கள் தென்மேற்கு பருவமழை இன்றைக்கு எங்கே இருக்கோ அப்படித்தான். இதற்கு மேல் பெரிதாக தீவிரமடைய வாய்ப்பில்லை. இதற்கு படிப்படியாக இன்றைக்கு இரவுக்கு மேல் நாளை அதிகாலையிலிருந்து குறையதான் செய்யும். நாளையிலிருந்து முற்றிலுமாக, நாளை மாலையிலிருந்து முற்றிலுமாக அது மிக குறைந்து புதன்கிழமை விலகிடும். இதனால தென்மேற்கு பருவக்காற்று வராத காரணத்தினால வெப்பம் உயரும். தமிழ்நாட்டிலே வெப்பம் உயரும் பொழுது என்னாகும், மேற்கு காற்று கொஞ்சம் வரும். இருந்தாலும் அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாகி மேலெழுந்து வங்க கடலோரம் வரும். கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி ஆங்காங்கே இடிமழை பொழிவை 18ஆம் தேதி புதன்கிழமையிலிருந்து ஏற்படுத்த போகிறது. 18ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கே வாய்ப்பு இருக்கு. புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் உள்ப வடக்கு பகுதின்னு சொல்லலாம், தொண்டி மற்றும் அது சிவகங்கை ஒட்டிய பகுதி. அடுத்தபடியாக திருச்சி மாவட்ட பகுதிகள், மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்டத்தோட நத்தம் பகுதி, அப்படியே டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் ஆங்காங்கே. பெரும்பாலும் நாகப்பட்டினம் கரையோரத்துக்கு வரத்து வாய்ப்பில்லை. ஏன்னா தெற்கு காற்று இருக்கும் வலுவா. இந்த தெற்கு காற்று தான் அப்படியே மேற்கு காற்றா திரும்ப உள் டெல்டாவில் போய், அதாவது வேதாரண்யம் அதிராம்பட்டினம் பகுதியில் நுழைந்து மன்னார்குடி வரைக்கும் அந்த வரக்கூடிய மழையை வடக்கு நோக்கி தள்ளும். இதனால தஞ்சாவூர், கும்பகோணம், ஒரத்தநாடு போன்ற பகுதிகளுக்கும், அதற்கு வடக்கே மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கும், அரியலூர், பெரம்பலூர் பகுதிகளுக்கும், திருச்சி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற பகுதிகளுக்கு வரக்கூடிய புதன்கிழமை 18ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இதனிடையே தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவலை பார்த்தீங்கன்னா, முக்குர்த்தில 50 மில்லிமீட்டர் தான் இன்றைக்கு மழை. அவலாஞ்சில இன்றைக்கு காலையிலிருந்து, அதாவது இன்றைக்கு காலை 6 மணிலேருந்து மாலை 4 மணி வரைக்கும், 6லிருந்து 6 மணி வரைக்கும் இப்போ கேட்டால் 12, அதாவது 12 மணி நேரத்தில் இல்லாம ஒரு 10 மணி நேரத்தில், 10 மணி நேரத்தில் அவலாஞ்சில 72 மில்லிமீட்டர் தான் மழை பொழிந்திருக்கு இன்னைக்கு. நேற்றைக்கு இதே 10 மணி நேரத்தில் 13 சென்டிமீட்டர் மழை பொழிந்தது. 130 மில்லி, 10 சென்டிமீட்டருக்கு மேலே பெஞ்சிருச்சு. இன்றைக்கு 7ஆ குறைஞ்சிருக்கு. இதே போல் இன்னும் குறையும், இன்னும் குறையதான் செய்யும். இப்போ தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. நாளையும் ஒரு சில இடங்கள்ல நனைக்கும் மழை தான். புதன்கிழமையிலிருந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே புதன்கிழமை டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கே நல்ல மழை தெரியுது. திருச்சிக்கே தெரியுது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை வடக்கு, கும்பகோணம் உள்ளிட்ட டெல்டாவின் வடக்கு பகுதி, அப்படியே பார்த்தீங்கன்னா கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு வரக்கூடிய புதன்கிழமை 18ஆம் தேதி நல்ல மழை. கர்நாடக எல்லையோரத்திலிருந்து தான் வரும். உருவாகவும் கர்நாடக எல்லையோரம் உருவாகி சென்னை, திருவள்ளூருக்கு வரும். அதே போல சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் உருவாகி அப்படியே கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கு வந்து கடலோரம் வரைக்கும் வரும். ஆனால் கண்டிப்பா டெல்டாவிற்கு வடக்கு, டெல்டாவின் மத்திய டெல்டா, வடக்கு டெல்டா, அதற்கு வடக்கே வடகடலோரம் வரைக்கும் வரக்கூடிய புதன்கிழமை 18ஆம் தேதி மழை வாய்ப்பு தெரியுது. இப்படி 19ஆம் தேதியும் தெரிகிறது. 19ஆம் தேதியும் இருக்கும். 19ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கே மழை வாய்ப்பு இருக்குங்க. 18லிருந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு நம்ம ஏற்கனவே சொன்னா 22ஆம் தேதி வரைக்கும். ஆனா ஏற்கனவே பார்த்தப்போ கொஞ்சம் தீவிரம் குறைவா தெரிஞ்சது. இப்போ கொஞ்சம் தீவிரமாவே தெரியுது இடிமழை பொழிவு. வெப்பம் அதிகமாக கொஞ்சம் வெப்பம். இதனால கேரள கடலோரமே வெப்பச்சலன இடிமழை பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. கேரள கடலோரத்திலிருந்தே தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்து வெப்பச்சலன மழையாகவும், பிறகு கேரள தமிழ்நாடு எல்லையிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து தென் மாவட்டங்களுக்கே வெப்பச்சலன மழை. நல்லா புரிஞ்சுங்க. எப்பெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரம் காற்றோட திசை மாறுதோ அப்ப தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மழைப்பொழிவை கொடுத்துருக்கோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எப்பெல்லாம் தென்மேற்கு பருவமழை காற்று பகுதிக்கு காற்று இல்லாமல் போகிறதோ அன்றைக்கு தான் தென் மாவட்டங்களுக்கு மழை பொழியும். அந்த நாள் வரக்கூடிய 19ஆம் தேதி வியாழக்கிழமையாக தெரிகிறது. வியாழக்கிழமை புதன் மற்றும் புதனை விட வியாழக்கிழமை கூடுதல் பரப்பு. வியாழக்கிழமை தூத்துக்குடி, திருநெல்வேலி, தூத்துக்குடி கடலோரத்துக்கே தெரியுது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்பகுதி, கன்னியாகுமரியோட கிழக்கு பகுதியும் மழை தெரிகிறது. அதே நேரத்தில் மதுரை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் அனைத்து பெரும்பாலான மாவட்டங்களுக்கு தெரியுதுங்க. காற்று பகுதியோட தென் மாவட்ட கயத்தாறு காற்று பகுதிக்கு தெரியுது. ஆனா பாலக்காட்டு கணவாய் காற்று பகுதி கொஞ்சம் சந்தேகம். ஆனால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருச்சி, ஒட்டுமொத்த வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கும் அந்த மழை வாய்ப்பு தெரிகிறது 19ஆம் தேதி வியாழக்கிழமை. ஆனா கோடியக்கரை முனைக்கு கொஞ்சம் சந்தேகம். ஏன்னா அங்கிருந்தா காற்றை உள்ள வந்து அந்த ராமேஸ்வரத்துல நுழையிற காற்றும் கோடியக்கரையில் முனையில் நுழையக்கூடிய காற்றும் தான் இந்த கிழக்கு மேற்கு காற்று சந்திப்புக்கு மேற்கு காற்றோட சந்திப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் கோடியக்கரை முனை ராமேஸ்வரம் ரெண்டுக்கும் வாய்ப்பு கம்மி. ஆனால் உள்ளே நல்ல மழை பிடிப்பை கொடுக்கும். டெல்டா உள்ளே தொடங்கி வடக்கே வரைக்கும். அதே போல 20ஆம் தேதியும் மழை இருந்து கொண்டே இருக்கும். 20ஆம் தேதியும் இருக்கும், 21ஆம் தேதி இருக்கும், 22ஆம் தேதி வரைக்கும். ஆனால் அந்த 18, 19 கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு இருக்கு. 18, 19 நல்ல மழை பொழிவு தெரிகிறது. அதுக்கப்புறம் காற்று வந்து வட இந்திய நிலப்பகுதிக்குள்ள நல்லா டெல்லியை தாண்டி போயிடும். அதனால காற்றோட ஈர்ப்பு, அதோட தீவிரத்தன்மை இதெல்லாம் குறைஞ்சிரும் என்பதனால காற்று வந்து கிழக்கு காற்று வந்து அசாதாரணமா ஒரு ஃபோர்ஸா போகாது வடக்கு நோக்கி. இருந்தாலும் ஈரக்காற்றை கொண்டு வருவதும் ரொம்ப குறைஞ்சிரும். ரொம்ப காற்று வந்து ரொம்ப ஈரக்காற்றும் குறைஞ்சிரும். அதனால கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும். வரக்கூடிய இந்த 18, 19 கொஞ்சம் ஈரக்காற்று, அது ஈரக்காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அந்த ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலிடும். இது கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பிடிப்பை கொடுக்கும். 18, 19. 20, 21, 22 கொஞ்சம் குறையும் படிப்படியா. மீண்டும் 22ல இருந்து அதிகரிக்கும். மீண்டும் 22ல இருந்து மழை அதிகரிக்கும். அதுவும் இதே போல மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை தான். இதே போல் மாலை இரவு மழை தான். 22ல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கும். மாத இறுதியில கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு 28, 29, 30ல. புரியுதுங்களா? ஆக இந்த 18, 19 மழை இருக்கு. அறுவடை விவசாயிகள் மனதில் வச்சுங்க. 18, 19 அறுவடை விவசாயிகள் நினைவில் கொள்ளணும். கொஞ்சம் பரவலான மழை தெரிகிறது 18ஆம் தேதி, 19ஆம் தேதி. அடுத்தது இன்னும் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதிக்கு மேல, 26க்கு மேல இன்னும் கொஞ்சம் பரவலாகும். மாத இறுதியில 28, 29, 30 கனமழை தெரிகிறது. 18, 19 தான் அடுத்த மழை. 18, 19 கொஞ்சம் வலிமையா இருக்கு, பாத்துங்க. இன்னைக்கு தேதி 16, நாளை மறுநாள் தான் 18, புதன் மற்றும் வியாழக்கிழமை. இன்றைக்கு 16, திங்கள் 16, செவ்வாய் 17. புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் மாலை இரவு நல்ல மழை தெரிகிறது. இதுதான் சமீபத்தில் இருக்கக்கூடிய அடுத்த மழை, வெப்பச்சலன இடிமழை. முதல்ல டெல்டா மற்றும் வடகடலோரம், அடுத்த நாள் தென் மாவட்டங்களுக்கும் 19ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும். கோவில்பட்டிக்கு கண்டிப்பாக மழை இருக்கும் அந்த 19ஆம் தேதி மழை. கோவில்பட்டி மற்றும் அப்படியே கழுகுமலை, கயத்தாறு, எட்டயபுரம், அருப்புக்கோட்டை, திருச்சுழி இந்த பகுதிகளெல்லாம் மழை தெரிகிறது வரக்கூடிய 19ஆம் தேதி. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.